Store சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே தங்கமயில் அவங்க அம்மாட்ட ரொம்பவே புலம்புனோன்னா வேறு வழியே இல்லாமல் இவங்க வந்துட்டு பழைய மாதிரியே வேலையை ஆரம்பிக்கிறாங்க. பஸ்ஸில் போய் ஒரு ஆள் நகையை திருடி அந்த நகையை கொண்டு ஒரு கடையில் மாற்றி பாண்டியனுக்கு ரொம்ப தோரணையாக அஞ்சு பவுனில் செயின் போட்டுடுறாங்க. இந்த சூழ்நிலையில் பாக்கியமும் அவங்க வீட்டுக்காரரும் அந்த பஸ்ஸில் ஏறியும் ஏறும்போதும் சரி, அதை திருடும் போதும் சரி, அதை அப்படியே வந்து இவங்களுடைய செயல்பாடெல்லாம் வித்தியாசமாக இருக்குது. நான் இதை வந்து எடுத்து உங்களுக்கு பதிவிடுறேன் ஆன்லைனில் அப்படி இப்படின்னு சொல்லி பேசிட்டு ஒரு ஆள் வீடியோ எடுத்துகிட்டே இருக்கார். இந்த வீடியோ எடுக்கிறது தெரியாமல் இவங்க வந்து ரெண்டு பேர்கிட்ட திருடிடுறாங்க, செயினை திருடிடுறாங்க. திருடிட்டு ஒரு செயினை கொண்டு அவங்க சுடர்கிட்ட கொடுத்துட்றாங்க. இன்னொரு செயினை நகைக்கடையில் மாற்றி பாண்டியனுடைய பிறந்த நாளுக்கு ரொம்ப தோரணையாக போட்டுறாங்க. இப்படி இருக்கும்போது இந்த வீடியோ வந்து போலீஸுக்கு கிடச்சிருது. கிடச்ச பின்னாடி தங்கமயில் அம்மாவை கைது பண்ணி ஸ்டேஷனுக்கு கூட்டி போகிறாங்க. இந்த சூழ்நிலையில் அந்த நகையை பறி கொடுத்தவங்க ரொம்ப ஏழப்பட்ட ஜனம். அதனால் அவங்க சொல்கிறாங்க, இதில் எஃப்ஐஆர் போடணும், வைக்கணும், உங்களை உள்ளே அனுப்பணும் அப்படிங்கிறது எங்கள் நோக்கம் கிடையாது. எங்களுடைய ஒரே வாழ்வாதாரம் அந்த செயின் தான். நாங்கள் ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ரொம்ப கஷ்டப்பட்டவங்க தான், தினக்கூலி தான், அதை வேலை பார்த்து தான் சாப்பிட்டுட்ருக்கோம். இப்படி இருக்கும்போது எங்ககிட்டலாம் நீங்கள் வந்து இப்படி ஆட்டையை போட்டிருக்கீங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது போலீஸில் சொல்கிறாங்க, இவங்களை விசாரிக்கும் போது தான் தெரியுது, ஏற்கனவே இந்த அம்மாவும் ஒரு வீட்டுக்காரும் பல முறை திருட்டு பண்ணியிருக்காங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் இனிமேல் எதையும் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி பொது மன்னிப்பு வாங்கி ஒழுங்கு மரியாதையாக இருக்கேன்னு சொன்னாங்க. அப்படியும் உள்ளூரில் ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்டு, நிறைய பேர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு தர மாட்றாங்க, சின்ன சின்னதாக திருடுறது, திருடுறவங்க வந்து சரி சைக்கிள் தானே போச்சு அப்படின்னு விட்டுறாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்கள் எடுத்து அப்படி ஏமாத்துறது, இந்த மாதிரியே வேலைகள் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆட்டம் படித்து மாட்டை கடித்து என்னமோ கடிச்சிட்டுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தொக்கா போய் இவங்க வந்து இந்த அளவுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேலும் இவங்களை விட்டு வச்சு பார்த்தா நல்லா இருக்காது. நல்ல வேளை தகுந்த ஆதாரம் கிடச்சி அதனால் இவங்களால் கைது பண்ண முடிஞ்சிச்சு. இப்போ நீங்கள் பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள் சார், எங்களுக்கு தேவை எங்கள் நகை தான், எங்கள் நகையை தர சொல்லுங்கள் சார், நாங்கள் கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிடுறோம் அப்படிங்கிறாங்க. இப்படிப்பட்ட ஆட்களை விட்டுறாதங்க அப்படிங்கிறாங்க. சார் இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து கைது பண்ணி அவங்க சிறைக்கு அங்கேயும் கொண்டு போனால் என் நகை வந்து நான் கோர்ட்டில் போய் வாங்கிக்கோங்க, அப்படி வாங்கிக்கோங்க, இப்படி வாங்கிக்கோங்கன்னு சொல்லுவீங்க. அதுக்கு அலையிறதுக்கோ வைக்கிறதுக்கோ எங்கள் ரெண்டு பேருக்குமே திராணி கிடையாது, நேரமும் கிடையாது. நாங்கள் தினமும் ஒரு வேலையை பார்த்தா மட்டும்தான் எங்களுடைய குழந்தைகளை நாங்கள் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு எங்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் நலிஞ்சு போயிருக்கு. அதனால் எங்களுடைய செயினை மட்டும் வாங்கி கொடுங்க, மற்ற எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிறாங்க. உடனே பாக்கியத்தை சொல்கிறாங்க, உங்கள் நேரம் ரொம்ப நல்லா இருக்குது. பாக்கியத்தை புருஷன் கூப்பிட்டு சொல்கிறாங்க, நேரம் ரொம்ப நல்லா இருக்குது, அந்த பொருளை மட்டும் கொடுங்க, ஆ கொடுத்த பொருளை கொடுத்துட்டு நீங்கள் கிளம்பிட்டே இருங்க, இது ஒரு நல்ல வாய்ப்பாக பயன்படுத்திடுங்க அப்படிங்கிறாங்க அதிகாரி. இதை கேட்டால் பாக்கியம், ஏங்க நகையை நம்ம எப்படிங்க கொடுக்குறது அப்படிங்கிறாங்க. ஆமாம் பாக்கியம், நம்ம வேறு நம்ம சம்மந்திக்கு போட்டோமே, எப்படி கேட்குறது, அவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்குமா அப்படிங்கிறாங்க. இல்லை பாக்கியம், அவங்களுக்கு தெரிஞ்ச வாய்ப்பு இல்லை, ஆனால் எப்படினாலும் நகையை கேட்டு தானே ஆகணும் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் ஸ்டேஷனுக்கு பார்க்க வராங்க பாக்கியத்தோட சகோதரி. உடனே அக்கா தங்கமயில் தான் ஃபோன் அடித்தா, உங்கள் வீட்டுக்கு வந்துட்டானா, பயந்து போய் இந்த விஷயம் வந்து எப்படியோ அவளுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. ஏய் என்ன சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஏன் சுடர் தான் ஃபோன் அடிச்சு சொல்லியிருப்பா போல், அவள் பயந்து போய் அங்கே வந்துட்டா, எப்படியும் நம்மளை வேண்டான்னு தான் சொல்லுவாங்க. ஏற்கனவே வந்து நம்ம போய் சொல்லி நகையெல்லாம் கவரிங்கை போட்டு கல்யாணத்தை முடிச்சிருக்கோம். படிப்பும் நம்ம வந்து சரியான படிப்பு கிடையாது, ரெண்டு டிகிரி படிச்சிருக்கோம்னு சொல்லியிருக்கோம், எம்ஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர்னு சொல்லியிருக்கோம். ஆனால் நம்ம பன்னெண்டுக்கு மேலே படிக்கலை, வயசுக்கு மூத்தவா. இதில் வேறு அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து திருடி தான் வந்து அந்த க ஒன்பதாவது பிறந்த நாளுக்கு போட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சால் அவ்வளோதான். ஏற்கனவே என்னை பிடிக்காத அந்த மீனாவும் ராஜுவும் வந்து எதாவது வச்சு செஞ்சுருவாங்க. அந்த வீட்டில் இருக்கிறதே பிடிக்கல, ஆனால் பேரளவுக்கு பேசுகிறாங்க. இப்படி இருக்கும்போது சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டா, இப்படிலாம் இருக்குது சித்தி, அம்மா எப்படி இருக்காங்க என்னென்னு பாருங்கள், நான் வேறு பயத்தில் இங்கே வந்துட்டேன்னா அதனால தான் இங்கே வந்தேன், என்ன தான் ஆச்சு அப்படிங்கிறாங்க. தங்கமயில் மாமனுக்கு ஏதாவது சீன் போடணும் சீன் போடணும் சீன் போட்டால் தான் சரியாக வரும்னு சொல்லிட்டு இப்படி கைவரிசையை காட்டினா இப்படி மாட்டிக்கிட்டு அப்படிங்கிறாங்க. ஏன்க்கா ரொம்ப நாளுக்கு அப்புறம் பண்ணியிருக்க, பண்ணால் ப்ளான் பண்ணி பண்ண வேண்டாமா அப்படிங்கிறாங்க. உடனே குழந்தையாட்ட சொல்கிறாரு பாக்கியத்தோட புருஷன், ஆமாம் ப்ளான் பண்ணி தான் பண்ணோம், சொதப்பிருச்சு, ஒருத்தன் கேமரா வச்சு எடுத்திருக்கான் அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே போலீஸ் வராங்க. என்ன என்ன விஷயமா பார்க்க வந்திருக்கீங்க அப்படிங்கிறது, எங்கள் உறவினர் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, இப்போ ஒன்றும் இல்லை, கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க வந்து வாபஸ் வாங்கிட்டு போகிறாங்கிறாங்க, ஆனால் நகையை கேட்குறாங்க, அவங்க நகையை கொண்டு கொடுக்க சொல்லு அப்படிங்கிறாங்க. அப்படியா ஆமாம் சார், சரி சார், நான் கொஞ்சம் நேரத்தில் ரிப்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. அம்மா அங்கே பாருங்கள், ஆறு மணி வரைக்கும் டைம், ஆறு மணியை தாண்டிட்டுனா எனக்கு ரிமாண்ட் பண்ணிடுவோம், அதுக்கு மேலே எங்களுக்கு வழி தெரில அப்படிங்கிறாங்க. சரிங்க நாங்கள் அதுக்கு முன்னாடி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ தங்கமயில் விட்டு என் மாமன்ட்ட கேட்க வேண்டியது தானே அப்படிங்கிறாங்க. கேட்டால் உண்மை நல்லா தெரிஞ்சு போவோம் அப்படிங்கிறாங்க. இப்படியா இருக்குது. இந்த சூழ்நிலையில் பாண்டியனுக்கு ஒரு ஆள் தகவல் சொல்கிறாங்க. எப்பா உன் சம்மந்தியும் சம்மந்தி வீட்டுக்கார் வீட்டுக்காரியும் போலீஸில் கூப்பிட்டு போனாங்க, நம்ம ஊர் ஸ்டேஷன் தான் அப்படிங்கிறாங்க. நம்ம ஊர் ஸ்டேஷனா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் பாண்டியன் ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. ஸ்டேஷனில் வந்து தெரிஞ்ச போலீஸ் கேட்குறாங்க, சார் உள்ளே இருக்கிறது என் சம்மந்தி, அவங்க என்ன விஷயமா வந்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. உங்கள் சம்மந்தியா பாண்டியனே, எனக்கு உங்கள் மேலே சிரிப்பாலாம் வருது அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. நீங்கள் எவ்வளோ நேர்மையான ஆள், எவ்வளோ கரெக்டான ஆள் நாங்கள் நம்பிக்கிட்டு இருக்கோம், இப்படி திருட்டு குடும்பத்தில் போய் பொண்ணு இருக்கீங்களே, களவாணி குடும்பத்தை தவிர்த்து வேறு குடும்பம் உங்களுக்கு கிடைக்கலையா அப்படிங்கிறாங்க. அண்ணா என்னென்ன சொல்கிறீங்க, அவங்க குடும்பம்லாம் ரொம்ப வசதி வாய்ப்பான குடும்பம், அவங்க வந்து நல்ல தொழில் பண்ணுறவங்க, அன்னாடு நான் பாடுபட்டு பொழைக்கிறேன், அவங்க பெரிய லெவலில் தொழில் பண்ணுறாங்கண்ணே, அவங்க டெல்லி துபாய் அங்கே இங்கேன்னு போயிட்டு இருப்பாங்கண்ணே, வியாபாரம் வெளிநாட்டிலலாம் நடக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்கண்ணே அப்படிங்கிறாங்க. வியாபாரமாக அவங்களுக்கு வியாபாரமே திருடுறது தான், முன்னாள் திருட்டுக்காரங்க அவங்க. இப்போ வந்து திருட்டு செய்யாமல் ஒருத்தங்கிட்ட பணத்தை வாங்கி ஏமாற்றி வந்திருக்காங்க அந்த ஏரியாவில். ஏன்னா இப்போ பழையபடி அதே மாதிரி வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அப்போ தான் பாண்டியனுக்கு தோணுது, அப்போ நம்மளுக்கு போட்ட செயின் திருட்டு செயின் தானா அப்படின்னு சொல்லிட்டு செயினை கலத்துறாரு. கலத்து சார் இன்ஸ்பெக்டர் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. வாங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாண்டியன் வந்ததே யாருக்கும் தெரியல, பாக்கியத்துக்கும் தெரியல, பாக்கியம் தங்கச்சிக்கும் தெரியல, அவருடைய ஹஸ் பாக்கியம் ஹஸ்பண்டுக்கும் தெரியல. அப்போ இன்ஸ்பெக்டர் பார்க்குறாங்க, ஐயா ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணி வந்துருக்கீங்க, அவங்க வீட்டில் தான் நான் தெரியாமல் பொண்ணு எடுத்துட்டேன், விசாரிக்கல, அதிகாரிட்ட விசாரிக்கல, அவங்க திருட்டுக்காரங்க, திருட்டு பண்ணுறவங்க, அவங்க அவங்க பொழப்பே இதுதான் சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குயா, அவங்க வேறு என் பிறந்தநாள் ஐம்பதாவது பிறந்தநாள் செயின் கொண்டு போட்டாங்க, இதான் ஏன் அந்த செயின் அப்படின்னு கொண்டு கொடுக்குறாங்க. ஓ, திருடி வந்து செயின்லாம் கொண்டு போடுறாங்களா?